இவ- ஏன்னா சில நேரங்கள்ல வந்து ஆண்டவர் உங்களுக்கு சில நம்முடைய பிரயாணத்துல வந்து மாத்தி மாத்தி கர்த்தர் கொடுப்பார். இந்த சத்தத்தை கேட்கிற யாரோ ஒருத்தருக்கு ஆண்டவர் பேசிட்டே இருக்கலாம். உன்னுடைய பிரயாணத்துல இதுவரையிலும் சொகுசா ரொம்ப அழகா இருந்து இப்ப ஆண்டவர் வித்தியாசமா நடத்தி இருக்கலாம். இல்ல, ஆண்டவர் சொல்கிறார், அதையும் நான் தான் உனக்கு அனுமதிச்சேன், இதையும் நான் தான் உனக்கு அனுமதிச்சேன். அல்லேலூயா. அதையும் கொடுக்கிறவர் கர்த்தர் தான், இதுவும் கொடுக்கிறவர் கர்த்தர் தான். ஆனால் நான் நம்புகிறேன், நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது. தேவனுடைய கையிலே நன்மையை பெற்ற நான் தீமையையும் கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார். இந்த மாதிரி ஒரு பேலன்ஸ் லைஃப் மட்டும் உங்களுக்கு இருந்துச்சுன்னா நான் சொல்றேன், பரலோகத்தை நீங்க சொந்தக்காரங்களா மாறிடுவீங்க. இந்த உலகத்துல இருக்கிற எந்த கஷ்டமும் உங்களை வேதனைப்படுத்தாது. எவ்வளவு பெரிய அவமானத்தையும் நீங்க தாண்டிடுவீங்க. எந்த மனுஷனும் உங்களுடைய இருதயத்தை உடைக்கவே முடியாது. உங்களை மாதிரி ஒரு ஸ்ட்ராங் பர்சன் வேற யாருமே இருக்க முடியாது.